கம்ப ராமாயணத்திற்கு கோடிக்கிழமை. இந்த வரிசையில் இந்த வீர போர் புரிந்த பொன்னர் சங்கர் என்று சொல்லப்பட்ட பொன் காவியம் உருவாவதற்கு காரணமாக இருந்த இந்த செப்பகுல ஆசாரியாகிய எம்முடைய கதாபாத்திரம் உங்கள் முன்னால் சமர்ப்பணம். நன்றி, வணக்கம், வணக்கம், பல வணக்கம். அரண்மனை கலந்த போது அரண்மனை கலந்த போது அஸ்தம நானே விட்டு புறமதி சோழராஜன் பொண்ணு தரலப்பம் என்று
பொன்னதழைப்பம் என்ற
அப்ப மரமரக்கால் தானே கொண்டு அப்ப மரமரக்கால் தானு கொண்டு மற்ற நாள் அந்தி சாய தரகு தட்டானு வந்து இந்த சபைதனில் தோன்றினேனே.
சமதரில் தோன்றினேனோ.
அப்படி தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
ஏ தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி தட்டானு வந்தேனே கட்டுமட்டாகவே
தட்டன வந்தேனே கட்டுமெட்டாகவே.
இந்த ஆசாரி வந்தேனே கட்டுமட்டாகவே
ஏ ஆசாரி வந்தேனே கட்டுமெட்டாகவே.
இந்த செப்பகுல வந்தேனே கட்டுமட்டாகவே
இந்த செம்பகுல வந்தேனே கட்டுமெட்டாகவே.
தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
அந்த தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே. தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
ஹலோ. அப்படி தட்டானு வந்தேனே செப்பகுல ஆசாரி வந்தேனே.
தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி வட்டத்தலப்பாக வண்டி கடுக்கானு
வட்டதலப்ப வண்டி கடுக்கணும்.
வட்டத்தலப்பாக வண்டி கடுக்கானு
வட்டதலப்ப வண்டி கடுக்கணும்.
வடவான தட்டானு விடமாய் கொழுங்கீடு.
தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி வட்டத்தலப்பாக பொட்டும் கொழுங்கீடு.
வட்டதலப்ப பொட்ட குளிங்கடு.
எனக்கு வட்டத்தலப்பாக பொட்டும் கொழுங்கீடு.
ஒரு வட்டதலப்ப பொட்ட குளிங்கடு.
இந்த வளமான தட்டான இடமாய் கொழுங்கீடு.
தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி மார்பில் எழுந்த புனல் வளமாய் கொழுங்கீடு.
உருவ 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 உருவ
மார்பில் எழுந்த புனல் வளமாய் கொழுங்கீடு.
மார்பில் அலைந்த முழு குளிங்கடு.
வளமான தட்டான இடமாய் கொழுங்கீடு.
தட்டன வந்தேனே செண்பகுல ஆசாரி வந்தேனே.
அப்படி தட்டான வந்தேனே கட்டுப்பட்டாகவே
தட்டன வந்தேனே கட்டுமிட்டாகவே.
இந்த ஆசாரி வந்தேனே கட்டுப்பட்டாகவே இந்த செப்பகுல வந்தேனே கட்டுப்பட்டாகவே
இந்த ஆசாரி வந்தேனே கட்டுமிட்டாகவே. செண்பகுல வந்தேனே கட்டுமிட்டாகவே.
தட்டானு வந்தேனே செம்பகுல ஆசாரி வந்தே. வணக்கம் பேரன்பு மிக்க பெரியோர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்கள் அன்பிற்கு பாசத்திற்கு முறையே தென்னகமெங்கும் வெற்றி முரசு கொட்டி வரும் ஆறுமுடிய சக்கரவர்த்தி கொசூர் கம்பளிப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணார் கே பி ரங்கசாமி அவருடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த ரெண்டு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த வீர போர் புரிந்த பொன்னர் சங்கர் என்று சொல்லப்பட்ட பொன் காவியத்திலே செம்பகுல ஆசாரியாக நடிக்கக்கூடிய என்னுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை நன்றியுடன் தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்லதோர் நாடகத்தை நாற்பத்தி நான்காவது ஆண்டாக பழனி பாலதண்டாயுதபாணி பாத யாத்திரை குழு இளநீர் தீர்த்த காவடி அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு வருடமும் எனக்கு இங்கு வாய்ப்பளித்த நம்முடைய தீர்த்த காவடி அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எம்முடைய கதை துவக்கம் வழக்கம் போல கெடுக்கும் வேலை ஆரம்பம்.
அப்படி போடு.
சாமி சாமி விடிய வரலும் கெடு, விடிஞ்சு கெடுத்து போடாத.
அது என் மூளையை பொறுத்து தான் நடக்கும்
நான்லாம் எண்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கேன்.
இவ்வரங்க மேடையில் செம்பகுல ஆசாரியாக நடிக்கும் அன்பு பண்பை வாசித்த மறவாத நாகராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்.
என்பது அன்பு கொண்டு இந்த கதராடையை பொன்னாடையாக போற்றிய நம்முடைய விழா கமிட்டியார்கள் அத்தனைவர்களுக்கும் என் சார்பாக என்னுடைய அருமை என்னார் ரங்கசாமி அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எம்முடைய கதையை துவங்குகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். தலைப்புச் செய்திகள் வாசிப்பது தொர்ரி.
மரியாதை உனக்கு. சரி அம்பி, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ எல்லாம் இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்தான். நீ வந்துட்டு என்ன என்ன கதியோ?
ஏன்டா அப்படி பயப்படுறீங்க?
நான் பயப்படலை, கெடுக்கிறேன் கெடுக்கிறேன்னு கெடுத்தே புரியா, அதனாலதான்
எனக்கு அன்னாடு நாலு பேர்த்து கெடுக்கலைன்னு தூக்கமே வர மாட்டேங்குதுடா.
எனக்கு தெரியும்.
அட
என்னமோ நீங்க வாங்கின வர அப்படி, நான் வாங்கின வர இப்படி.
அதான் நாலு சங்கமாக இருக்குது கெடுத்து கெடுத்து.
அதெல்லாம் பத்தாதுடா, இன்னும் நாற்பது ஆக்கணும், அப்பதான் எனக்கு நல்லா இருக்கு.
ஆ கரூர்லேயே நாலுன்னா பார்த்துக்க.
சரி இருக்கட்டும். நீங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நாங்கெல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நான் எதுக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
ஒரு குடும்பத்தவே கெடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன்.
அட படுவே பேல.
ரொம்ப கெடுக்காதனே,
எப்படி கெடுக்கிறதுன்னு என்னை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஏ கெடுக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பாயா?
தெரிஞ்சுக்க.
அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க,
ஆ
சரி,
வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம்.
சரி.
இந்த பையனும் கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிற, அப்படி முன்னுக்கு வரலையே,
அவன் சரியா கெடுக்க மாட்டேங்கிறியான்,
ஓஹோ,
கெடுக்கிறது இல்லையம்மா.
பாதியில விட்டுற, மீதி அவனை வந்து தாட்டிடு,
நீ சொல்லி கூட ஆனதானே இருக்க.
அப்புறம் தாடியோடவே இருக்கிறியா.
சரி சரி.
கண்டிப்பா.
சரி, இருந்தாலும் கூட
ஆ
ஆ
நாம் வந்திருக்கக்கூடிய வேலை சிறப்பாக நடக்க வேண்டுமானால் என்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானை வணங்கிவிட்டு படபடன்னு போகணும், படக்குன்னு ஒவ்வொருத்தரையும் கையை போட்டு இழுக்கணும்.
ஆ ஒரு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம்.
ஐயோ, ரெட்டை கத்தியெல்லாம் போட்டு சுத்துறாங்க. கத்தி சுத்த அங்க வந்து என் மேலேயே ஒழுக. அத்துருவாமா? ஹலோ ஹலோ தம்பி, கொஞ்சம் இன்னர் கைன்னு வச்சுடியா. ரெண்டு பாயிண்ட் பேச வச்சு இன்னர் கைன்னு வச்சுடு. Hello hello. தீர்த்தங்கட்டு தேவர் மலை தேவரெல்லாம் மாலுமலை புளியப்பட்டு சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முக வேலவர்க்கு முருகா. அங்கே திருத்து கட்டு தேவர் மலை அந்த தேவாரெல்லாம் ஆளுமலை தேவாரெல்லாம் ஆளுமலை புளியப்பட்டு சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முக வேலவர்க்கு முருக வேலையா.
அரேகரா தேவர் மலைங்க தேவர் எல்லாம் வலுமலை புளியம்பட்டி சோலையில கந்த வேலையா இங்கே புசமுக காணுதையா முருகன் தானையோ.
போடு தந்தன தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ பொடி ஏலேலோ.
தந்தானே தானே ஒரு இல்ல தந்தானே தானே ஒரு இல்ல.
அங்கே வடக்கிருந்து வருகுதையா வண்டால சோகவாடிதான் வண்டால சோகவாடிதான் காவடி வருவதாலே கந்த வேலையா என்னை கத்திரந்து பாருமையா முருக வேலையா.
வடக்கிருந்த வருகதையா மண்ணலட்ச கபடிகள் கபடி வருவதலை கந்த வேலையாடியோ கண்டிருந்த பாரும் ஐயா முருகன் தானையோ.
அங்கே தெற்கிருந்து வருகுதையா தென்னால சோகவாடிதான் தென்னால சோகவாடிதான் காவடி வருவதாலே கந்த வேலையா என்னை கத்திரந்து பாருமையா முருக வேலையா.
ஏ கபடி வருவதலை கந்த வேலையாடியோ கண்டிருந்த பாரும் ஐயா முருகன் தானையோ.
அங்கே ஏறாத மலை தண்ணில எருது ரெண்டு தத்த அழிக்க எருது ரெண்டு தத்த அழிக்க பாராமல் கை கொடுப்பாய் கந்த வேலையா நீதான் பழனி மலை வேலவனே முருக வேலையா.
ஏ ஏறாத மலதனில எரு ரெண்டு தளிக்க மாறாம கை கொடுப்ப கந்த வேலையா அங்கே பைய புரியாள் முருகன் தானையோ.
அங்கே வள்ளி வடபுறமா சாமி மலை தென்புறமா கோடான கோடி சன கந்த வேலையா இப்போ கூடுதைய சன்னதியில் முருக வேலையா.
தந்தானே தானே பொழுது இல்ல தந்தானே தானே பொழுது இல்ல
தந்தன தானே ஏலேலோ போடு தந்தன தானே ஏலேலோ தந்தானே தானே போடு தில்லேலோ லேலோ தந்தானே தானே போடு தில்லேலோ லேலோ.
தந்தானே தானே பொழுது இல்ல தந்தானே தானே பொழுது இல்ல.
அங்கே பால் பூஜை ஆகுதையா பழனி மலை சன்னதியில் வேல் பூஜை ஆகுதையா கந்த வேலையா இந்த பழனி மலை வேலவனே முருக வேலையா.
அரே ஏ பால் பூச ஆகுதையா வள்ளி மலை வேலனுக்கு வேல் பூச ஆகுதையா கந்த வேலையா இங்கே ஐயா புரியால் முருகன் தானையோ.
அங்கே இடி இடித்து மலை பொழிய இடுப்பர் குலோதத்தை அழிக்க இடி இடித்து மலை பொழிய இடுப்பர் குலோதத்தை அழிக்க வலை போட்டு மீன் பிடிப்போம் கந்த வேலையா அங்கே வையாபுரி கோலமா முருக வேலையா.
ஏ எடியடிச மலை புலையா இடவர்களை தளிக்க மாறாமை கை கொடுப்பா கந்த வேலையா இங்கே பைய புரியால் முருகன் தானையா.
அங்கே இடும்பன் கடப்ப மலை இருபுறமும் சாமி மலை இடும்பன் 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 கடப்ப மலை இருபுறமும் சாமி மலை கோடான கோடி சன கந்தா வேலையா இப்போ கூடுதைய சன்னாதியில் முருக வேலையா.
அரேகரா தந்தானே தானே இல்ல தானே தானே இல்ல.
கட்டு தேவர் மலை தேவர் எல்லாம் அலுமலை, தித்த கட்டு தேவர் மலை தேவர் எல்லாம் அலுமலை, புளியப்பட்டு சோலையிலே கந்த வேலையா உனக்கு பூசை முக வேலவர்க்கு முருகா.
அரேகரா.
கோவிந்தா.
ஆ, உனக்கு தான் காலையில் மூணு நாமந்தான்
காலையில
இப்ப கேள்ற நான் யாருன்னு.
நாய் பீதிங்கிறது.
நாய்ங்கிற
ஆ, நீ தான் நான் யாருன்னு கேட்ட.
ஆரம்பமே அவசகுணமா இருக்குது. நான் யார்?
யாரு?
நானும் மேநாட்டை சேர்ந்தவன்.
சரி.
செக்கனும் திருக்கோணம் என்பதனுடைய ஊர்.
ஆ ஆ,
அந்த ஊரிலே மாணிக்க தட்டாத்தி மறிக்குழந்து மார்வேந்தன் பெற்றெடுத்த செல்வ சிமந்தன் செம்பகுல ஆசாரி என்பதனுடைய பெயர் நாமம்.
அவ்வளோ நீளமா உனக்கு?
ஆசாரின்னு பேரை சொன்னாலே அழுத புள்ள கூட அதுல கை வைக்கு.
எதுல?
தாவாங்கொட்டையில அப்படி எட்டு கண்ணு விட்டறியே.
சரி சரி. இருக்கிற கண்ணு பொட்டையா போகும்.
ஏய், இவருதான் ஆசாரியான்னு எட்டி எட்டி பாப்பாங்கடா தம்பி.
யாரா?
எட்டி எட்டி ஆப்பாக.
இப்படி அருமை பெருமைக்குரிய ஆசாரி நான் தாங்க.
ஆ ஆ,
நான் பாரு தம்பி, எங்க அப்பா அம்மாவுக்கு ஒத்த மகன் கொட்டை குச்சி ஆட்டம் பிறக்கிறேன்.
என்ன குச்சி ஆட்டம்?
கொட்டை குச்சி ஆட்டம்
என்னையா பண்ணி மாதிரி நிற்கிற தொடக்கும்.
ஏய் தம்பி, இது கொட்டை குச்சியாடா?
சரி, என்ன பண்ணி ஆட்டம்? ஆ, இது கொட்டை குச்சியா?
பிறக்கிறப்ப கொட்டை குச்சி ஆட்டம் பிறந்தேன்.
சரி.
அன்னாடு ஒரு குடும்பத்துக்கு எடுத்ததுனால உடம்பு அப்படியே பூரிப்பில் ஒப்பிக்கிட்டே போகுது.
ஆ, ரொம்ப உப்பாதான் வெடிச்சு போயிருவேன்.
அதெல்லாம் வெடிக்க வெடிக்காதடா.
சரி.
ஏன்னா ஒரு மனுஷனுக்கு உடம்பு வரணும்னா சாப்பாடு முக்கியம் இல்லை, அடுத்தவனுக்கு எடுத்தாலே உடம்பு தன்னால வரும்.
ஆ, அப்புறம் அதான் நீ நாலு சங்கம் ஆக்கிட்டியா, இன்னும் என்ன கெடுக்கணும்?
இப்படி பாரு தம்பி, நான் பிறக்க எங்க அப்பன் சாக, அப்படி ஒரு யோகத்துல பிறந்திருக்கிறேன்.
ஆ சரி. நல்ல ஏழை நாட்டு யோகம். சரி.
அப்பன் சத்ததுக்கு அப்புறம் சோத்துக்கு வழி இல்லை.
ஆ, என்ன பண்ண?
சோத்துக்கு
ஆரம்பத்துல இருந்து நீங்க என்ன கஷ்டப்படுறீங்களோ அதே வேலை தான் எனக்கு.
நாங்கள் சுப்பிரமணிக்கிட்ட கடன் வாங்கிக்கிறது.
அடேப்பா,
நானும் கேட்டு பார்த்தா ஆகாதுன்ட்டேன்.
கையை சூம்பிரிச்சான்,
ஆமாம்மா,
ஆ
கை ரொம்ப சூம்பிரிச்சான்.
ரொம்ப சூம்பி போச்சு.
சரி.
அதனால ஆகாது தம்பி, என் மகன் அழகனையும் மாரிமுத்தியும் வச்சு பார்த்துக்க அப்படின்ட்டாங்க.
ஆ, எங்கே இப்போ அவங்களும் அப்படி அந்த நிலைமையில தான் இருக்காங்க.
சரின்னு சொல்லி சாப்பாட்டுக்கு வழி இல்லாம நமக்கு தான் ஒரு ஜான் இருக்குதே.
சரி. ஆ ஆமாம், ஒரு ஜானா
ஏ என்ன சொல்ற?
அட வயிறுடா தம்பி,
ஏய்
வயிறா?
வயிறுடா, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது ரங்கண்ணே.
ஆ
அதெல்லாம் சும்மா சங்கு பூச்சாட்டம்.
என்ன?
வயிறு ஒரு ஜான்.
சரி.
சரின்னு சொல்லி வயிற்றை வளர்க்கணுமே.
ஆ
அப்புறம் எங்க அப்பன் செஞ்ச வியாபாரத்தை நானும் செய்ய ஆரம்பிச்சேன்.
சரி.
கருக்கருவாய் வியாபாரம், கம்பரகத்தி வியாபாரம், பீட்டகத்தி வியாபாரம்.
ஆ ஆ, ஏய்,
ஏய் நிப்பாட்டியா?
ஏ
கருக்கருவா சரி, கம்பர் கத்தி சரி, அது என்ன பீட்டை கத்தி?
தாய்மார்கள் வீட்டில் காய்கறி எல்லாம் இருப்பாங்கல்ல, என்னமோ எங்க ஊர் செம்பகன ஆசாரி தெருவில் அதை பீட்டகத்திங்கிறாங்க.
அது அருவாமனை. சரி சரி
இது வாரு யாரு செய்யறாரு? எங்க அப்பா செய்யறாரு.
சரி
இதே வியாபாரத்தை என்னுடைய தாய் மாமா மாடக்குள்ள ஆசாரியும் செய்யறாரு.
சரி.
இதே வியாபாரத்தை நானும் செய்யறேன்.
ஆ ஏய்யா, அப்பன் செஞ்சு மாமன் செஞ்சு நீயும் ஒரே இடத்துல செய்றீங்க.
ஏய்
அட வியாபாரமடா.
ஏன் வார்த்தைதான்.
இப்படி எங்க அப்பன் செஞ்சு செத்து போயிட்டாரு.
சரி
எங்க மாமா செய்ய எங்க கீழ் திசையை நோக்கி போறார்.
சரி,
ஆறு பெருமாளா பெருமாளா?
அவரை பத்தி பேசாத, எனக்கு கொலவெறியில் இருக்கிற.
நானும் தான் கொலவெறியில் இருக்கிறேன்.
ஆநாடு கோநாடு அழகு பண்ணி வளநாடு ஆடு கட்டி போரடிக்கும் அழகு நெல்லி வளநாட்டுக்கு வியாபாரத்துக்கு போறாரு என்னுடைய தாய் மாமன்.
ஆ சரி.
அங்க போய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நெல்லி வளநாட்டு கோட்டையில் இருக்கக்கூடிய நெல் கரும்பு சோளம் என்று சொல்லப்பட்ட வெள்ளாமைகள் அனைத்தையும் மேநாட்டு விரதங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியாகப்பட்டது அழித்து விடுகிறது.
ஆ ஆ சரி.
இதை பார்க்கிறாரு யாரு? நெல்லி வளநாட்டு மன்னர்கள்.
ஆ
வியாபாரத்துக்காக சென்றிருந்த மாமனாகிய மாடக்கொள்ளாசர் இடத்திலே அறுபது பாக ஈட்டியை செய்து கொடுக்க சொல்லி அந்த நான்கு வீரர்களும் மேநாட்டு வீரர்கள் வளர்க்கக்கூடிய பன்றியை கொன்று விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
இதை பார்க்கிறாரு என்னுடைய தாய் மாமன்.
ஆ
பதறி அடிச்சுட்டு உடனே மேநாட்டுக்கு வர்றாரு.
சரி.
மகாராஜா.